ചേട്ടാ, എനിക്ക് കേരളത്തിലേക്ക് തിരിച്ചു പോകാൻ ഇഷ്ടമല്ല. ഞാൻ ഇവിടെ തന്നെ കല്യാണം കഴിച്ച് ഇവിടെ തന്നെ താമസിക്കാൻ പോകാണ്.
இப்ப என்னம்மா சொல்ற, உண்மை புரிய மாட்டேங்குது.
அவன் திரும்பி ஊருக்கு போறதுக்கு பிரியம் இல்லையா, இங்கேயே கல்யாணம் பண்ணிக்கிட்டு இங்கேயே இருக்கணுங்கிறா.
ஓஹோ.
என்ன சார் மலையாள தமிழ் டிரான்ஸ்லேஷன் நடக்குது?
யாகோ, என் தலையெழுத்து பார்ப்பா. சொந்த சிஸ்டர்ட்ட பேசுறதுக்கு அம்மா மொழிபெயர்க்க வேண்டியிருக்கு.
அம்மா பேசுறதுக்கு நான் விளக்கம் தர வேண்டியிருக்கு. ஐயா, பாப்பாவுக்கு உடனடியா ஒரு தமிழ் வாத்தியார் ஏற்பாடு பண்ணி தமிழ் சொல்லி கொடுத்தா என்ன?
நான் இருக்கும் போது எந்த வாத்தியாரும் சந்திராவுக்கு தமிழ் சொல்லி தரக்கூடாது. நான் தான் சொல்லி தருவேன்.
மம்முட்டி, உன் பேரையும் உனக்கு ஒழுங்கா தமிழ் எழுத தெரியாதே, வீணா எதுக்கு இதெல்லாம்? ஐயா, நீங்க இந்த வீட்டு மாப்பிள்ளை, உங்களுக்கு ஏங்க இந்த சிரமம்லாம்?
நான் தான் சொல்லி தருவேன்.
வீணா அடம் பிடிக்காதடா, கை நட்டு அப்புறம் கஷ்டப்படுவேன். உனக்கு எதுப்பா வீண் தரமா? வேற வேலைக்கு ஜாலியா சாப்பிட்டு இருக்கிறதுக்கு எல்லாமே.
என்ன பயமுறுத்துறீங்களா? டெஸ்ட் பண்ணி பாருங்க.
சரி, எங்க சொல்லு, தமிழுக்கு எத்தனை உயிர் எழுத்து?
3 எழுத்து.
எப்படி?
உ இ இர், உயிர்.
நல்ல வேலை உயிர்னு சொன்னியே. இந்த அம்மா மாதிரி வேற எதையாவது ஏடா கூடமா சொல்லாம.
சார், உங்களுக்கு ஆட்சேபம் இல்லைன்னா சந்திராவுக்கு நான் தமிழ் சொல்லி தரேன் சார்.
நீயா?
நான் தமிழ்ல கிளாஸ் வாங்கணும் சார்.
அப்படியா? That's good. Chandra, இனிமே தியாகு உனக்கு தமிழ் கத்துக் கொடுப்பான்.
എനിക്കും അതാണ് ഇഷ്ടം.
இத பார்ப்பா, சந்திராவை உங்ககிட்ட ஒப்படைச்சிட்டேன். அவளை முழுக்க முழுக்க தமிழ் பொண்ணாக்க வேண்டியது உன் பொறுப்பு.
நாளைக்கே நான் டியூஷன் ஆரம்பிச்சிடறேன் சார். வரேன் சார்.
பையன் நல்லா மாட்டிக்க போறான் பாரு.
பேமானி பேமானி, தமிழ் தெரிஞ்ச பொண்ணுக்கு தமிழ் கத்து தரானா?
நல்லா பேசுற. தமிழ் கத்துக்கிறதுக்காக இவளை அவன் கூட அனுப்புறேன். இதனால ரெண்டு பேரும் நெருங்கி பழகிறதுக்கு ஒரு சந்தர்ப்பம் கிடைக்குமேங்கிறதுக்காக காடி விடுறான் நடுவுல.
அதான் இந்த வேஷத்துக்கு எவ்வளவு பணம் தரீங்க? அமிதாப் பச்சன் வாங்குற சம்பளம். பணத்தை வாங்கிட்டு வேலை செய்யாம இருக்க மனசு ஒத்து வரல, அதனாலதான் அப்பப்ப பர்ஃபார்மன்ஸ் கொடுக்கறேன்.
எடோ, எனக்கு வாயில ஏதாவது வந்துட போகுது. நாங்க கூப்பிடும் போது உன் பர்ஃபார்மன்ஸ் கொடு.
போட.
ஓகே. அடடடடா, ஐயா பயங்கர புத்தாலி. பிரிஞ்சவங்களை சேர்த்து வைக்க என்னென்ன அருமையான திட்டமெல்லாம் போடுறாரு.
நான் நினைக்கிறேன் ஐயா நிச்சயமா தியாகுவுக்கு சந்திராவை கூட்டி கொடுத்துருவாரு,
சேர்த்து வச்சிருவாரு.
நான் வேற என்ன சொன்னேன்?
இதுக்கு மேல ஒரு வார்த்தை சொன்னீங்க எனக்கு கெட்ட கோபம் வரும்.
காஃபி பிரமாதம்பா.
இது டீ.
தியாகு, என் பொண்ணு உனக்கு வரதட்சணை கொண்டு வந்திருக்கா.
ஐயோ ஐயோ, அது கல்யாணத்துக்கு போது கொடுக்கிறது, இது குரு தட்சணை.
ஆமா ஆமா, கையில வாங்கிட்டு கையோட டியூஷன் ஆரம்பிச்சுப்பா. குடுமா.
ഇന്നു മുതൽ നിങ്ങളാണ് എന്റെ ആശാൻ. ഈ ദക്ഷിണ മേടിച്ച് എന്നെ ആശീർവദിക്കുക.
கூடிய சீக்கிரமே தமிழ்ல நீ நல்லா தேர்ச்சி வரணும்னு அந்த தமிழ் கடவுள் முருகனை வேண்டிக்கிறேன்.
சந்திரா, நீ நல்லா தமிழ் படிச்சு ஔவையார் மாதிரி வரணும்.
ஔவையார் கேள்விங்க
தெரியும் சந்திரா, தமிழர்கள் பழங்குடி மக்கள். கல் தோன்றி மண் தோன்றா காலத்து முன் தோன்றி வளர்ந்த மூத்த குடி தமிழ் குடிம்பாங்க.
அதனாலதான் சாராய கடையில அப்படி ஒரு கூட்டம். மூத்த குடி தமிழ் குடின்னு நிரூபிச்சுக்கிட்டு இருக்கிறோம்.
சும்மா இருக்கடும். தமிழர்களுடைய பெருமை பத்தி கேட்டீங்கன்னா, ஒரு காலத்துல கங்கையை மீட்டாங்க, கடாரத்தை மீட்டாங்க.
ஆனா இப்போ மார்வாடி கடையில வச்சிருக்கிற கடியாரத்தை மீட்க முடியாம தவிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க.
நீ இங்க இருந்த தமிழுக்கே பெரிய அழுக்கு தெரியுதுல்ல?
இழுக்கு
கொஞ்சம் பாடத்தை ஆரம்பிக்க விடுறீங்களா?
ஆமா ஆமா ஆமா, இதோ
நம்ம ரெண்டு பேரையும் தான் போக சொல்றாரு.
கிளம்பு கிளம்பு.
உட்கார். பரவாயில்ல உட்கார். தமிழ்ல முதல் எழுத்து ஆ. இந்த மாதிரி போடு. அப்படி இல்லை, முதல்ல இப்படி வட்டம் போட்டுக்கணும். அப்புறம் அப்படி கொண்டு வந்து அவ்வளோதான் போடு. சுத்த மக்கா இருக்கியே, போடி. ஏன் கண்களை திட்டேனா?
അങ്ങനെയൊന്നില്ല.
நீ என்ன பண்ற, ஒரு 50 தடவை இதே மாதிரி எழுதி பழகு.
இந்தாங்க பிரசாதம்.
அடே, இன்னைக்கு என்ன விசேஷம்?
இன்னைக்கு எங்களுக்கு வெட்டிங் டே. கோயிலுக்கு போய் அவர் பேருக்கு அர்ச்சனை பண்ணிட்டு வரேன்.
That's fine. அந்த பையன் தியாகம் என்கிட்ட ஒண்ணுமே சொல்லலையே.
இதுக்கு முன்னாடி எதை பத்தி தான் சொல்லிருக்காரு, இதை பத்தி சொல்றதுக்கு. சந்திரா வெட்டிங் டே அன்னைக்கு தன் புருஷன் கூட இல்லையேன்னு ரொம்ப வருத்தமா இருக்கா.
ஓகே கீதா, இன்னைக்கு உன் கல்யாண நாள ஓஹோன்னு கொண்டாட போற, அதுவும் உன் புருஷன் தியாகுவோட. ஆமா, வெட்டிங் டே அன்னைக்கு நீயும் உன் புருஷனும் என்னென்ன செய்வீங்க?
என்னது அசிங்கமான கேள்வி.
அது நான் டே டைத்துல என்ன செய்வாங்கன்னு கேட்டேன்.
என்ன டே டயத்துல புது துணி கட்டிக்குவாங்க, விருந்து சாப்பிடுவாங்க, அப்புறம் ரெண்டு பேரும் காலியா வெளியில போவாங்க.
காலியாவா? ஓஹோ, ஜாலியாவா? அவ்வளவுதானே. கீதா, நீ உடனே போய் ஒரு புது புடவை கட்டிட்டு வா. போ போ. கமான். லதா, நீ போய் விஸ்கி பாட்டில் கிளாஸ் ரெடி பண்ணு.
உங்க கோட்டா 10 மணிக்கு தானே?
10 மணிக்கு தான் குடிக்கலாம், அது வரைக்கும் குடிச்சாவும் நடிக்கலாம் இல்லையா?
ஓ
Come on, do it. உங்களுக்கு ஏதாவது அறிவு இருக்கா? இந்த வீட்டுல யாருக்கும் பொறுப்பே கிடையாது. தலைக்கு தலை நாட்டாண்மை. ஒரு வேலையை சொன்னா செய்யறதுக்கு துப்பு இருக்கா?
என்ன சார் ஆச்சு?
உனக்கு ஏன் சொல்லணும்? சரி கேள். இன்னைக்கு முக்கியமான விசேஷமான நாள். வருஷா வருஷம் ஒரு பையனை கூப்பிட்டு அவனுக்கு புது வேஷ்டி சட்டை எடுத்து கொடுத்து வயிறார சாப்பாடு போட்டு சந்தோஷமா அனுப்பி வைப்பேன். எல்லாம் ரெடியா இருக்கு, பையனை காணோம். இவங்க சொன்னேன் செய்யல, பையனை காணோம். என்ன தலையாட்டம்? சிலுக்கா சுளுக்கு.
சார், நான் போய் ஒரு நொடியில் ஒரு பையனை கூட்டி வரேன் சார்.
சரி போயா. அட வாயா. நீ இல்ல எதுக்கா இன்னொருத்தன் தேடணும்?
ஆமா இருக்கேன்.
உனக்கே புது வேட்டி சட்டை நீயே.
தண்ணி போட்டுட்டா உங்க அண்ணங்கிட்ட யாரும் எதுவும் பேச முடியாது.
ஏமா என்ன நிக்கிற? சாப்பிட அடிச்சிட்டு போ.
വരൂ.
இப்பதான் அம்சமா இருக்குது. நான் போய் என் கையால பரிமாறுறேன்.
அந்த பொண்ணு கையால பரிமாறணுங்கிறதானே செட்டப்ப. நீ எதுக்கு குறுக்க போய் கக்குற நிக்கிற?
போதும் போதும்.
சந்திரா நிறைய போடு. தியாகு வெக்கப்படாம சாப்பிடு. அவ உனக்கு மனைவி தானே?
மாணவி, மாணவி, ஸ்பெல்லிங் மிஸ்டேக். தியாகு, என் தங்கச்சிக்கு தமிழ் டியூஷன்லாம் எவ்வளவு தூரத்துல இருக்கு?
எழுத்துக்களை ஓரளவு கத்துக்கிட்டாங்க.
ஆஹா,
இப்ப அரிச்சுவடியில இருந்து ஆத்திச்சூடி வரைக்கும் டேப் பண்ணி கொண்டு வந்திருக்கேன்.
கத்து கொடுக்கறத வீட்டுக்கு வெளியில போய் கத்து கொடு. வீட்டுக்குள்ள கத்து கொடுத்த எங்க அம்மா பக்கத்துல இருந்து கழுத்து அறுப்பாங்க.
சார், இன்னைக்கு என்ன விசேஷம்னு சொல்லவே மாட்டீங்களா?
Wedding day.
யார் வெட்டிங் டே?
ஏன் வெட்டிங் டே தான்
என்ன சார் அது? 3 மாசத்துக்கு முந்தி நான் இங்க வந்தப்போ ஒரு வெட்டிங் டே கொண்டாடினீங்க, அதுக்குள்ள இன்னொரு வெட்டிங் டேவா?
அது. வந்து அம்மா
என்ன உனக்கு தான் ரெண்டு சம்சாரம் ஆச்சப்பா. தியாகு, அது வந்து ரெண்டாவது சம்சாரத்தோட வெட்டிங் டே, இது வந்து முதல் சம்சாரத்தோட வெட்டிங் டே.
அப்படியா?
தண்ணி போட்டா எல்லாத்தையும் மறந்துடுவே நீ.
நீ இந்த ஸ்வீட் சாப்பிடுப்பா, அப்படியே இருக்க சாப்பிடுங்கிறேன்.
போதும் சார்.
தண்ணி தண்ணி.
என்னடா சிரிப்பு? ராணிய வச்சுக்கடா, ராஜா விடுறா.
நீ அவன் சொல்ற?
போடா.
என்னடா இதெல்லாம்?
வாங்கத்தா வாங்க. இதெல்லாம் அந்நியாசல் நினைக்காதீங்க, எல்லாம் நம்ம ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கு ஒரு கைப்புற சொல்லிட்டா?
வீட்டையே சீட்டா ரகமா மாத்திட்டியா?
இது என்ன பாத்தீங்க, எப்படி எப்படி மாத்திரன்னு பொறுத்து பாருங்க.
இதெல்லாம் யாரா?
இதெல்லாம் யாரா?
இதான் ஜேப்படி ஜெயராம, பெட்டருவா வெங்கட், சைக்கிள் செயின் சையது, சோடா புட்டி சொக்க. என்னதான் உங்களுக்கு தெரியுமே.
ஏப்பா, ஒரு பயலுக்கும் பார்வையே சரியில்லையே, இவனுள்ள எங்க புடிச்ச?
<laughs> சந்திச்சது சிந்தாரிப்பேட்டையில, வேகமானது சென்ட்ரல் ஜெயில.
அப்படின்னா நீ ஜெயிலுக்கு போயிருக்கிறியா?
போயிருக்கு யாவா, நான் இருக்கிறதே அங்கதான். அப்பப்ப வெளியே வருவேன்.
டேய், முதல்ல அவங்கள வெளியில அனுப்ப போறியா இல்லையா?
வெளியே அனுப்புறதா? போலீஸ் டிபார்ட்மெண்ட்ல இவங்க முகத்தை பார்க்க மாட்டோமான்னு ஏங்கிக்கிட்டு இருக்காங்க. நீங்க என்னடான்னா சர்வ சாதாரணமா வீடு தேடி வந்தவங்க வெளியே போன சொல்றீங்களே.
ஆமாட்டா. டேய், எல்லாரும் ஏந்திரங்கடா, வீட்டை விட்டு வெளில போனா பொறுக்கி பசங்கடா.
யார பாத்தியா போயிட்டீங்க?
நாங்களா பொறுக்கி?
என் நண்பர்களை அவமரியாதை படுத்திட்டாரே. என் மேல இருக்கிற கோபத்தை என் நண்பர்கிட்ட காமிக்கிறீங்களா? ஐயோ, இந்த முகம் வெளியே போற முகமா கேவலப்படுத்திட்டாரே. நான் வெளியே போட்டா நம்ம இங்க சும்மா வெளியே போயிருக்க மாட்டா.
போடா.
போக வேண்டிய இடத்துக்கு போய் சொல்ல வேண்டியதை சொல்லி செய்ய வேண்டியதை செஞ்சு காட்டல. நான் ரவி இல்ல.
வா ரவி, வீட்டுக்குள்ளேயே கண்ட கஸ்மாலங்களை கூட்டிட்டு வந்தனால தான் கோச்சுக்கிட்டாரு. நீ அவசரப்பட்டு காரியத்தை கெடுத்துறாதடா கண்ணா.
அப்படின்னா அத்தாங்கிட்ட சொல்லி என் ஃப்ரெண்ட்ஸுங்கிட்ட எல்லாம் மன்னிப்பு கேட்க சொல்லு.
என் வீட்டுல வந்து அக்கிரமம் பண்ணிட்டு என்னையே மன்னிப்பு கேட்க சொல்றியா?
முக்கா கிணறு தாண்டிட்டோம். மன்னிப்புன்னு ஒரு வார்த்தை தானே சொல்லிடுங்களேன். அவங்களுக்காக நான் மன்னிப்பு கேட்கிறேன், மன்னிச்சிடுங்களேன்.
அக்கா, பயலுக ஒரு பொண்ணை கடத்தின கேஸ்ல தலைமறைவா இருக்காங்க. அத்தாங்கிட்ட ஒரு சின்ன ரெக்கமெண்டேஷனை போட்டு ஒரு 10,000 ரூபாய் வாங்கி கொடுத்தீங்கன்னா கேஸ நடத்த வசதியா இருக்கும்.
கொடுத்துருங்க, நல்ல காரியத்துக்கு கேக்குறாங்க. கொடுத்து அனுப்புனீங்கன்னா ஒரு கோயில் கட்டின புண்ணியம் கிடைக்கும்.
அப்படியே நினைக்கிறீங்க? வாடா போலாம், கொடுத்து வாங்க போல இருக்கு.